ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கிரேவி செய்ய போகிறோம். இதில் பாருங்கள், மிளவா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகா ரெண்டே ரெண்டு மட்டும் கலருக்காக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். நாலே நாலு சோம்பு மட்டும் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. கடுகெல்லாம் நல்லா வெடித்து வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். கடுகு வெடிக்காமல் நம்ம எடுத்துட்டோன்னா கசப்பாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இளங்காயாக நல்லா தேங்காய் வந்து நல்லா இளங்காயாக ஒரு முக்கால் பதத்தில் நம்ம எடுத்திருக்கோம். இதை நம்ம இப்போ வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேங்காய் வந்து நல்லா செவக்க இருந்துச்சுன்னா தான் நல்லா அந்த மணம் ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், செவந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். கூட பெருங்காயம். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயமாக நம்ம பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வாங்கி நம்ம பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா மணம் இன்னும் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். தக்காளி 2 எடுத்துக்கலாம். இது கூட நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அந்த வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ மாற்றிக்கலாம். நம்ம கத்திரிக்காய் வந்து முன்னையே வறுத்துருக்கணும். நான் வந்து வறுக்க முட்டுட்டேன், அதனால தான் இப்போ எடுத்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் தேங்காய் வறுத்தோம் இல்லையா, அப்பயே வறுத்துருக்கணும். நான் வறுக்க மாட்டேன்.
கத்திரிக்காய் போதும் இந்த அளவுக்கு வதங்கினது. இதை நம்ம இப்போ மாற்றிக்கலாம். கொஞ்சமாக இந்த அரைச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயிலே பாதி வெந்துருச்சு தேங்காய். இப்போ கொஞ்சம் நல்லா இதாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, குழம்பு சூப்பராக இருக்குது. இது குழம்புல கிரேவி நல்லா சுட சாதத்துக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், தேங்காய், உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சி வச்சேன் கத்திரிக்காய் கிரேவி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.